வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் செய்திகள். இன்று வாரந்தோறும் நடக்க இருக்கும் திங்கட்கிழமை விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் அவர்கள் தலைமையில் வழிகாட்டுதலின்படி பத்து அம்ச கோரிக்கை, அதாவது விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருள் அனைத்துக்கும் விலை இல்லாத காரணத்தால் எங்களுக்கு அனைத்துக்கும் விலை வேண்டும் என்று பத்து அம்ச கோரிக்கை வைத்து மனுவாக இன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டது. மனு மூலமாக இன்று சுமார் விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பூர், கோயம்புத்தூர், கடலூர் மற்றும் அனைத்து மாவட்டத்திலும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக மனுக்கள் கொடுத்து வருகிறார்கள். இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உழவன் ரமேஷ் டிவியில். நீங்கள் நேரடியாக நமது சேனலில் அனைத்து விவசாயிகள் பற்றி குறைகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். இன்று தற்போது விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்யும் பொருளுக்கு விலை கேட்டு, நீதி கேட்டு, நியாயம் கேட்டு ஆங்காங்கே இருக்கும் விவசாயிகள் ஒன்று திரண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக சென்று அந்த குறைகள் கேட்டு மனு கொடுத்து வருகிறார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விவசாயிகள். எந்த ஆட்சி வந்தாலும் விவசாயிகளுக்கு குறைகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. எந்த அரசியலும் நம்ப வேண்டாம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் ஒன்றுபட்டால் சேர்ந்து அனைத்தும் வென்றெடுப்போம். வாருங்கள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இன்று அனைத்து விவசாயிகளுக்கும் சேர்த்து போராட்டி கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் கறிக்கோழி உற்பத்தி செலவு அதிகமாக இருப்பதால் விவசாயிகளிடமிருந்து வாங்கும் ஆறு ரூபாய் ஐம்பது காசு என்று சொல்லி வாங்கக்கூடிய இந்த விலையை கட்டுப்படியாகாது என்று தற்போது உயர்த்தி கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். அது மட்டுமில்லாமல் இன்று தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து விவசாயிகளும் ஒன்றுபட்டு ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தால் மட்டுமே நீங்கள் வென்றெடுக்க முடியும். அரசியலை நம்பி நீங்கள் சென்றால் உங்களுக்கு இந்த நேரத்தில் எதுவும் கைகூடாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க.